வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி பதினெட்டு. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? அன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து தயாராகி தலையில் கட்டியிருந்த துண்டோடு கீழே இறங்கி வந்தவளை அம்மு வழக்கம் போல தன்னுடைய ஆராய்ச்சி பார்வையாய் தொடர்ந்தாள். நொடிக்கொரு தரம் நேரத்தை பார்த்தவளாய் அனைவரோடும் பேசிக்கொண்டிருந்தாள் மங்கை. சரியாய் ஏழு மணி அளவில் முகுந்தன் வந்திருந்தான். வாசலுக்கே சென்று வரவேற்றவள் ஒரு மாத கால பிரிவை ஈடுகட்டும் விதமாய் தன்னவனை கண்களுக்குள் நிரப்பிக் கொண்டாள். அவளை விட ஆயிரம் மடங்கு காதலை கண்ணில் தேக்கி வைத்தவனாய் கையசைத்தான் முகுந்தன். மலரே, சுகமானோ? ம், நீ எப்படி திருக்க தங்கம்? மலரை பார்த்ததில் ரொம்ப ரொம்ப நலம் என்றவனை பார்த்து புன்னகைத்தவளாய் உள்ளே அழைத்துச் சென்றாள். வீட்டில் அனைவரும் அவனை உற்சாகமாய் வரவேற்க திருமா, மாறன் மற்றும் கார்த்திகேயன் அவனை கட்டி கொண்டனர். வீட்டில் இருந்த மற்ற உறவினர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ள ஒவ்வொருவராய் அவனை மங்கையின் தோழன் என அறிமுகப்படுத்தினர். ஹீரோ, இதுதான் என் அக்கா அமுதினி, நெடுமாறனோட தங்கச்சி. இது அவளோட ஹஸ்பண்ட். ஓ ஹாய், ஹலோ. பாப்பா, தம்பிக்கு மாடி ரூம் தயாராக இருக்கே, கூட்டிட்டு போ, ரெஸ்ட் எடுத்து ரெடி ஆகட்டும். மா, ரெஸ்ட் எல்லாம் இல்லை, நாங்கள் வெளியில் போகிறோம் என்று கார்த்திக் கூற ஆச்சரியமாய் பார்த்தாள் மங்கை. எனக்கு தெரியாமல் எங்கே போறீங்க? நானும் வருவேன். கல்யாண பையனோட தங்கச்சியா அடக்க ஒடுக்கமாக வீட்டில் இருப்பாப்பா. நான் முகுந்தன், மாறன் மூணு பேரும் தான் போகிறோம். மதியானம் சாப்பாட்டுக்கு வந்துடுவோம். இதெல்லாம் எப்போ பிளான் பண்ணீங்க? அதெல்லாம் குரூப் கிரியேட் பண்ணி நேற்றே பேசியாச்சு, நீ போய் வேலையை பாரு. வெவ்வ வெவ்வ போடா கருவாயா என்றவள் முகுந்தனை முறைத்தவளாய் மாடிக்கு அழைத்துச் சென்றாள். அறைக்குள் நுழைந்தவள் அவனை உள்ளே விடாது கையை கட்டியபடி மறித்து நின்றாள். மலரே, கார்த்தி தான் பிளான் செய்து, ஞான் எந்த செய்யும்? என்னை விட இவனுங்க உன்னோட க்ளோஸ் ஆகிடுவாங்க போல. எங்கே போறீங்க? திருமாக்கு கிஃப்ட் வாங்கணும்னு சொன்னேன், ஸோ அப்படியே ஊரை சுற்றிட்டு வரலான்னு கார்த்தி சொன்னான். போட்டுமா வேணாமா? ம், என்கிட்டயே ஆக்டிங்கை போடாத தங்கம், போயிட்டு வா. ஒரு வகையில் அவங்க உன்னோட ஜாலியாக மூவ் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் எனும்போதே முகுந்தனுக்கு பின்னால் இருந்து வசந்தின் குரல் கேட்டது. மங்க, ஏய் வாடா, இதுதான் வசந்த் என்றதில் முகுந்தன் புன்னகை முகமாய் அவனோடு கைகுலுக்கி கொண்டான். வாழ்த்துக்கள் மச்சான் என்றதில் விழித்தவன் மங்கையை பார்க்க அவள் உறவு முறைப்படி அவன் அழைப்பதை விளக்கினான். அதை கேட்டு இன்னுமாய் முகம் மலர்ந்தவனாய் வசந்திற்கு நன்றியுரைத்து விட்டு சில நொடிகள் பேசிவிட்டு தயாராய் வருவதாய் கூறி உள்ளே செல்ல மங்கையும் வசந்தும் கீழே வந்தனர்.
இப்போதானே தெரியுது உன் மூஞ்சி பளபளப்பாக இருக்கிறதுக்கு காரணம். மச்சான் கலருக்கு வந்துடணும்னு பார்க்குற. பெரிய கலரு போடா, நான் பண்ணுறது ஜஸ்ட் ஸ்கின் கேர் என்றதில் வசந்த் அவளது தலையில் தட்டிச் சென்றான். அடுத்த ஒரு மணி நேரத்தில் காலை உணவை முடித்து ஆண்கள் மூவருமாய் வெளியே கிளம்ப வசந்தியும் உடன் அழைத்துச் சென்றனர். அதற்காகவே காத்திருந்தவளாய் அமுதினி மங்கையை அழைத்து கொண்டு அவளது அறைக்குள் சென்றாள். அம்மு, எதுக்கு இப்படி இழுத்துட்டு வர? மங்க, உண்மையை சொல்லு. என்ன அம்மு, உனக்கும் முகுந்தனுக்கும் நடுவில் என்ன இருக்கு என்றதில் ஒரு நொடி அதிர்ந்தவளாய், ஒன்றுமில்லை. ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற? இந்த வீட்டில் எல்லாருக்கும் நீ செல்லமாக இருக்கலாம், ஆனால் எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறது நாம தான். எனக்கு என் மங்கையை பற்றி நல்லாவே தெரியும். சொல்லு, அவரை விரும்புறியா? மங்கைக்கு உள்ளே ஒன்று வச்சு வெளியில வேற மாதிரி நடந்துக்கவோ பேசவோ வராதுடி. உன்னோட இந்த தடுமாற்றமே எனக்கான பதிலை சொல்லிடுச்சு. சொல்லு மங்க. அம்மு, அது வந்து அவர் ஒன்று விரும்புகிறாரா என்றதற்கு ஆமோதிப்பாய் தலையசைத்தாள் மங்கை. எந்த தைரியத்தில் நீ இப்படி ஒரு முடிவெடுத்திருக்க மங்க? நம்ம வீட்டில் இதுக்கு ஒத்துக்குவாங்கன்னு நினைக்கிறியா? ரொம்ப கஷ்டப்படுவடி என்றவளுக்கு குரல் நடுங்கியது. அதை பார்த்தவள் பதட்டமாய் அமுதினியின் கரங்களை பற்றி கொண்ட வண்ணம், அம்மு, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிப்பேன். அப்பா எனக்காக என்னோட விருப்பத்துக்காக கண்டிப்பாக சம்மதிப்பார். குழந்தை மாதிரி பேசுறடி. இங்கே நாம் எல்லாம் சுதந்திரமாக இருக்கிறதா நீ நினச்சிட்டு இருக்க. நமக்குன்னு அவங்க போட்டு வச்சிருக்கிற கோட்டுக்குள்ளே தான் நாம் இருக்கிற வரைக்கும் தான் அதெல்லாம். கட்டுப்பாடுகளை உடைக்க நினைக்கிறோன்னு தெரிஞ்சா அம்மு புரிஞ்சுக்கோமாங்க, எனக்கு எல்லாமே புரியுது. ஆனால் சத்தியமாக அவர் இல்லாமல் ஒரு வாழ்க்கைன்னு யோசிக்க முடியல அம்மு என்றவள் கண்கலங்க அமுதினி ஆதரவாய் அவளது தோள் பற்றி கொண்டாள். அழகு, அந்தஸ்து இப்படி எதுவுமே இந்த காதலுக்கு காரணம் கிடையாது அம்மு. ஒரு நொடியில் இவர் தான் எனக்கு எல்லான்னு ஒரு எண்ணம். அவருக்கும் அதே தான். நாங்கள் யார் என்னன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் முழுசாக தெரியறதுக்கு முன்னாடியே இதை விதின்னு சொல்கிறதா தவிர வேற என்னன்னு சொல்கிறது எனக்கு தெரியல அம்மு. இவங்களுக்கு இவங்க தான் கடவுள் முடிவு பண்ணித்தான் எங்களை சந்திக்க வச்சிருக்காருன்னு முழுசாக நம்புகிறேன். ஆனால் அதோட பின்விளைவுகள் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலடி. மங்கையிடமிருந்து இப்படி ஒரு தீர்க்கமான பதிலை அமுதினி எதிர்பார்த்திருக்கவில்லை. ஏதோ ஒருவித ஈர்ப்பினால் இருவரும் இப்படி இருக்கலாம். அதிலும் முகுந்தன் சினிமா பின்னணியில் இருக்கும் ஒருவன் என்பதால் பொழுதுபோக்குக்காக கூட இருக்கலாம் என்றெல்லாம் தோணியது. ஆனால் மங்கையின் திடமும் தெளிவும் முகுந்தனின் இயல்பையும் அல்லவா எடுத்துக்காட்டுகிறது. மங்கையை போன்ற ஒரு பெண் நிச்சயமாய் விளையாட்டு மனப்பாங்கில் பேசும் ஒருவனோடு தன் வாழ்வை இணைத்து கொள்ள நிச்சயம் நினைக்க மாட்டாள்.
என்று ஏதேதோ யோசித்தவளுக்கு பெருமூச்சு ஒன்று எழுந்தது. மங்கையின் கரங்களை அழுந்த பற்றியவளாய், சரி, ஒருவேளை இதுதான் விதின்னு இருந்தால் அதை நான் மாற்ற போறதில்லை. தைரியமா இருமங்க, நான் இருக்கேன். எதுவானாலும் எனக்கு ஃபோன் போடு என்ன? Thanks Ammu. என் மேலே கோபமெல்லாம் இல்லை தானே? அதெல்லாம் இல்லைடி, நீ நல்லா இருந்தா அதை விட எனக்கு வேற என்ன வேணும் சொல்லு என்றவளை கட்டி கொண்டாள். வெளியில் சென்றவர்கள் ஒரு மணி அளவில் உள்ளே வர மங்கை நால்வரையுமாய் முறைத்து நின்றாள். சாயந்தரம் ரிசப்ஷன் இருக்கு, கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? எங்க சுத்திட்டு வரீங்க நாலு பேரும்? உன் ஃப்ரெண்டை நாங்கள் ஒன்றும் தூக்கிட்டு ஓடிட மாட்டோண்டி, பசங்கன்னா ஆயிரம் இடம் போவோம், அதெல்லாம் உனக்கு எதுக்கு என்று மாறனை முறைத்து நின்றாள். மலரே, அழகர் கோயிலில் பழமுதிர்ச்சோலை நூபுரங்கங்கை எல்லாம் போயிட்டு வந்தது லேட்டாகி. இவர் என்ன பெரியப்பா விட மோசமா இருக்காரு, இப்படியா உடனே இவகிட்ட சரண்டர் ஆவீங்க என்றதில் கோபம் மறைந்து சிரித்திருந்தாள் மங்கை. தனது பைகளை மாடியில் வைத்துவிட்டு வருவதாய் கூறி முகுந்தன் செல்ல மற்ற மூவரும் உணவு உண்ண அமர்ந்தனர். நேரம் ரெக்கை கட்டி கொண்டு பறக்க மாலை அனைவருமாய் ரிசப்ஷனுக்கு தயாராக ஆரம்பித்தனர். தொழில்முறை கூட்டங்கள் எல்லாம் இன்றுதான் வருவார்கள் என்பதால் ஆண்கள் பம்பரமாய் சுழன்று கொண்டிருக்க பெண்கள் அனைவருமாய் தங்களை அலங்கரிப்பதில் பிஸியாகி விட்டிருந்தனர். மங்கை தனக்கு லெஹங்கா வாங்கியிருந்தாள். இதுவே முதல் முறை என்பதால் அமுதியினிடம் பார்க்கும் இடத்திலெல்லாம் பின்குத்தி விடுமாறு கூறி கடுப்பேற்றிக் கொண்டிருந்தாள். அன்று மங்கை முழுவதுமாய் அமுதினியின் பொறுப்பு. உடை, அதற்கு ஏற்ற சிகை அலங்காரம், முக அலங்காரம் என அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்துவிட்டிருந்தாள். ஐயோ அம்மு, என்னடி இவ்வளோ மேக்கப் போட்டிருக்க? ஒழுங்கா இப்படியே போய் மேடையில் நில்லு சொல்லிட்டேன். அண்ணன் கல்யாணத்தில் இப்படி கூட இல்லைன்னா எப்படி? ஒரு மாதிரி இருக்குடி அம்மு என்றவள் அதிருப்தியாய் சினுங்க செல்லமாய் அவள் தலையில் கொட்டியவளாய், உங்க ஆளுக்கு பிடிக்கிற மாதாண்டி இருக்கு, ரொம்ப பண்ணாத அம்மு. அதானே பார்த்தேன், அவர் உன்னை அப்படி பார்க்குறாரே. பிரச்சனையெல்லாம் தாண்டி ஒன்று சொல்கிறேன், ஜோடி பொருத்தம் சூப்பர் என்றதில் அமுதினியை கட்டி கொண்டாள். நிஜமாத்தான் சொல்றியா? உண்மையாத்தான் சொல்கிறேன். இப்போ ஓகே தானே, வா போலாம் என்றவளோடு கீழே இறங்கினாள். மா, இவளை பாரு எப்படி இருக்கா என்று குரலில் திரும்பிய விஜியும் குணவதியும் மகள்கள் இருவரையும் பார்த்து முகம் மலர்ந்தனர். ஒரே மாதிரியான லெஹங்கா வேறு வேறு நிறத்தில் எடுத்திருந்தனர் மங்கைக்கும் அமுதினிக்கும். பிள்ளைங்க எம்புட்டு அழகா இருக்கு என்ற குணவதி இருவருக்குமாய் திருஷ்டி கழித்தார். பாப்பா, உனக்கு இதுக்கு ஒத்து போற மாதிரி ஒரு நகை அமுதினி வாங்கிட்டு வந்தாளே, அதை எங்கே? சித்தி, அது என்னவோ கழுத்துல கல்லை கட்டி விட்ட மாதிரி வெயிட்டா இருக்கு, வேண்டாம் சித்தி. இப்படித்தாம்மா எல்லாத்துக்கும் ஏதாவது சொல்றா. பெரியம்மா எப்படி இவளை சமாளிக்கிறீங்க? விட்டா கல்யாணத்துக்கும் ட்ராக் பேண்ட் போட்டுட்டு வருவா போல இருக்கு எனும்போதே பூங்கோதை அங்கு வர, இவதானே அவ கல்யாணத்துக்கே அப்படி போய் நின்னாலும் நிப்பா. பொம்பளைக்கு பிள்ளைங்க எல்லாம் உடைக்கும் நகைக்கும் ஆளா பறக்குங்க, இவ ஏன் தான் இப்படி இருக்காளோ?
அப்பத்தா ஆரம்பிக்காத, நல்லா இருக்கேன்னா சொல்லு பார்க்கலாம். ம் அதான் உங்கள் அப்பா சொல்லுவானே, அந்த மீனாட்சியே வந்த போல இருக்கு, போதுமா என்றதில் அனைவருக்குமாய் புன்னகை அரும்பியது. நண்பர்களே, இத்தோடு இந்த கதை நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த பகுதி மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.